எங்கப்பா அம்மா?
ஏன்ப்பா என்னது?
அம்மா முடக்கத்தான் கிடந்துச்சு.
ஆ ஆ.
அதான் ஆடு மேய்க்க போன இடத்துல கிடந்துச்சு, நிறையா பறிச்சுட்டு வந்தேன்.
இங்கே தான் இருக்கிறேன். பறிச்சுட்டு வந்துட்டீங்களா முடக்கத்தான்?
பறிச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ.
கொஞ்சோண்டு துவைய அரைச்சி விட்டு மிச்சத்தை அரைச்சி வைங்க.
ஆ. ஆ.
இந்த தோசை சுட்டு ராத்திரிக்கு சாப்பிடலாம்.
சரி சரி.
சூடா இப்போ துவைய அரைச்சின்னா இந்த சோறு குடிக்கலாம்.
ஆ சரி, அரைச்சி வைக்கிறேன். எப்படி கொண்டுட்டு வந்துருக்குறாங்க இந்த பச்சை பச்சேர்னு. இப்போ தான் முளைச்சி வந்திருக்கு போல இருக்குது. அதை அரைச்சிக்கிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், நல்லா தள தள தளன்னு நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும்.
ஆமாம், இது ஒரு துவையை அரைச்சிக்கிட்டு மிச்சத்தை அரைச்சி கரைச்சி வச்சா தோசை ஊற்றிக்கலாம் நைட்டுக்கு. மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்கும் தேவை இங்கே முடக்கத்தான்.
முடக்கத்தான் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கும் இந்த முடக்கத்தான் சாப்பிடையில.
அப்படின்னா ஆமாம், முடியலை. ஆமாம், அது 3 கொத்தா இருக்கா, இந்த இலையை மாத்திரம் ஆஞ்சிக்கணும் முடியும். அப்போ தான் அது அரைப்படும். இல்லைன்னா நீங்கள் இந்த காம்போட போட்டீங்கன்னா அரைப்படாது. தலையை மாத்திரம் ஆஞ்சிக்கணும். துவையை அரைச்சிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். இந்த கொடியை நசுக்கி போட்டு பூண்டு மிளகு நசுக்கி போட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி ஒரு ரசம் வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் தேவையில்லைங்க அது.
சில பேர் பொடி பண்ணி கொடுங்கக்கா கிடச்சதுன்னா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த அளவுக்கெல்லாம் கிடைக்காதுங்க. இங்கே உள்ளவங்கெல்லாம் பறித்து சாப்பிடுவாங்க.
ஆமாம்,
அதனால பொடி செய்கிற அளவுக்கெல்லாம் கிடைக்காது.
துவையை அரைச்செல்லாம் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆமாம், அந்த வீடியோவில் முடி.
பாய்.